உங்கள் எல்லாரையும் இரு கரம் கூப்பி நான் வரவேற்கிறேன். நீங்களும் Aanmiga Ula அனைத்து நண்பர்களும் நம்ம கோவிலுக்கு வரணும். இதை பார்த்துட்டு இருக்கிற பக்தர்கள் நீங்கள் அனைவரும் மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி முதல் மகா யாகம் நடைபெறுகிறது. அந்த நாள் முழுவதும் ஃபெஸ்டிவல் தான், நமக்கு திருவிழா தான். அடுத்த நாள் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. வளர்பிறையில வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கோம். ரெண்டாவது மே மாதம் குழந்தைகளுக்கு விடுமுறை, ஒர்க் போகிறவங்களுக்கு விடுமுறை. அதனால நான் லீவு நாள் பார்த்து வச்சுருக்கேன். அவசியம் குடும்பத்தோடு வாங்கணும். இந்த மிகப்பெரிய மாற்றத்துக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு சூட்சமம் அந்த ரெண்டாவது மந்திரம் தான். அதை மீடியால சொல்ல மாட்டோம். நேரில் வர எல்லாருக்கும் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபோட்டோ எல்லாருக்குமே கேளகியர் சித்தர் ஃபோட்டோ, மேலே முதல் மந்திரம், கீழே இரண்டாவது மந்திரம். நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்லி சித்தர் உங்களோட கனெக்ட் ஆகுறாரோ, நீங்கள் இந்த படத்தை வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் ஏழு நாளில் தீர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம். ரெண்டாவது இரண்டாவது மந்திரம் நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும்.
இரண்டாவது மந்திரம். ஆமா,
அவருடைய திருவுருவ படமும் நேரில் வரவங்களுக்கு இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படும். மக்களுக்கு என்னன்னா, பொதுவாக எனக்கு தெரிஞ்ச யாகம் நடத்தணும், அவன் என்ன யாகம் நடத்துறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. முதல்ல என்னென்ன டைப் ஆஃப் யாகம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்கள் கரெக்டாக யாகம் நடத்தி அதை அந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்க. எல்லா கோவில் கட்டுறதுக்கு முன்னாடியும் ஒரு இடத்தை பண்படுத்துவது போல தான் இந்த யாகம் நடத்துறது. இதை நடத்துனாங்க தான் அந்த இடம் தூய்மையாகவும் காற்று தூய்மையாகவும், காற்று தூய்மையானதுக்கு பிறகுதான் அந்த காற்றுக்குள்ளதான் அந்த கடவுள் துகள்களை உள்ள வர முடியும். ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு நெருப்பா இருந்த ஒரு பொருள் இன்னைக்கு மண்ணா மாறி இருக்கு.
மண்ண.
இந்த மண்ணு அடுத்து நீரா மாறி இருக்கு. இந்த நீர் ஆவி ஆகின பிறகுதான் காற்று அப்படின்னு ஒண்ணு உருவாச்சு. இந்த பிரபஞ்சத்தோட இந்த உடம்ப கனெக்ட் பண்ணிருங்க. கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளப்பரிய ஞானம் கிடைக்கும். ஞானம் இருக்கும்போது உங்களுக்கு தெய்வீக சிந்தனை கிடைக்கும். இந்த தெய்வீக சிந்தனை உங்களைய மோட்சத்திற்கு அழைச்சிட்டு போகும். இந்த போதுங்கிற மனநிலை எப்போ வரும்னா, இந்த ஆன்மீகம் உங்களுக்கு உள்ள வரும்போது தான் வரும். அப்ப நீங்க கடவுள் சார்ந்து நான் சொன்ன பிரகாரம் வாழும்போது உங்களுக்கு தேவையற்ற எந்த செலவும் இங்க இல்லை. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வாழ்க்கையில டார்கெட்டுனே ஒண்ணு இல்லை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
முருகன் பாத்தீங்கன்னா அறுபடை வீடுகள்ல அவர் ஆறு வித பரிணாமத்துல இருக்கிறார்.
உங்களுக்கு செல்வம் வேணும் அப்படின்னா நீங்க திருச்செந்தூர் போய் கேட்கணும்.
திருச்செந்தூர்.
உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு பணமெல்லாம் இருக்குது, அமைதி தான் இல்லை, வீடு சொந்த வீடு இருக்கு, அமைதி இல்லை அப்படின்னா பழனி முருகன் கிட்ட கேளுங்க. ஏன்னா அவர் அங்க ஆண்டி கோலத்தில் இருக்கிறார். நீங்க ஆண்டி கோலத்தில் இருக்கிறவன்ட்ட போய் எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுன்னு கேட்காதீங்க, அது ராங் அப்ரோச். நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து எனக்கு பில்டிங் கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுங்க, நான் ஜோதிடர் நீ எங்கிட்டயே வந்த அதை தான் நான் திருப்பி கேட்பேன். முருகன் அதைத்தான் கேட்பார், நீ அங்க போ, நான் அறுபடை வீடுகள் அதுக்கு ஒரு அவதாரம் எடுத்திருக்கேன், நீ அவங்க கிட்ட போய் கேளு, அவரு கொடுப்பாருன்னு அவரு தான் உங்களை டைவர்ட்டே போட்டு விடுவார். மக்களுக்கு என்னன்னா பொதுவா எனக்கு தெரிஞ்ச யாகம் நடத்தணும், அவன் என்ன யாகம் நடத்துறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. முதல்ல என்னென்ன டைப் ஆஃப் யாகம் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்க கரெக்டா யாகம் நடத்தி அதை அந்த பிரபஞ்சத்துல இருந்து வாங்க. நான் ஒரு யாகம் நடத்துறேன். நான் என்ன நடத்துறேன் அப்படின்னா மகா யாகம் நடத்துறேன். அதாவது எனக்கு மட்டும் நான் நடத்திக்கல, என் குடும்பத்துக்கு நடத்திக்கல, நான் எல்லாரையும் கூப்பிடுறேன். இங்க ஒரு ஒரு லட்சம் பேர் வருவாங்க. ஒரு லட்சம் பேர் படிப்பு வேணும், வெளிநாடு போகணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு கட்டணும்.
வெவ்வேறு விதமான சிந்தனைகள் அதோட வரவங்க இருப்பாங்க.
அப்ப நான் நடத்துறது ஒரு யாகம் அல்ல, இது மகா யாகம். இது எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு யாகம் நடத்தினாதான் எல்லாருக்கும் போய் இது ரீச் ஆகும். அப்பதான் அவங்க உங்களுக்கு அதுக்கான நன்மைகள் கிடைக்கும். எல்லா கோவில் கட்டுறதுக்கு முன்னாடியும் ஒரு இடத்தை பண்படுத்துவது போலதான் இந்த யாகம் நடத்துறது. இதை நடத்துனாங்க தான் அந்த இடம் தூய்மையாகவும் காற்று தூய்மையாகவும், காற்று தூய்மையானதுக்கு பிறகுதான் அந்த காற்றுக்குள்ளதான் இந்த கடவுள் துகள்களை உள்ள வர முடியும். அறிவியல் படி கடவுள் துகள் அப்படின்னா it's cosmic.
Cosmic energy
இந்த காஸ்மிக் எனர்ஜி நீங்க உருவாக்கணும் அப்படின்னா இந்த காற்றை நீங்க பியூரிஃபை பண்ணணும். அந்த வேலையை தான் இந்த யாகம். இந்த யாகம் காற்று பண்ணியாச்சு, நெருப்பை சுத்தம் பண்ணியாச்சு, நிலத்தை சுத்தம் பண்ணியாச்சு, அடுத்து வான் ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும், நீர் தான் தீர்த்தம். அந்த தீர்த்த அபிஷேகம் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா இப்ப பஞ்ச பூதங்களும் இங்க பியூரிஃபை ஆயாச்சு. இந்த பஞ்ச பூதங்களுடைய கூட்டு பொருள் தான் இந்த பிண்டம். அதைத்தான் சொன்னாங்க. இந்த உடம்புல ஹீட் இருக்கா? இருக்கு. காத்து இருக்கா? இருக்கு.
இருக்கு.
மண் இருக்கா? இருக்கு. எல்லாமே இருக்கு. இந்த பஞ்சபூதங்களையும் நீங்க அடையாளம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இப்போ பஞ்சபூதங்கள் என்ன அப்படின்னு கேட்டா முதல்ல வான் அப்படிம்பாங்க. அதுவே தப்பு. முதல்ல வான் இல்லை, இந்த பூமி இருக்கு இல்லைங்களா, இந்த பூமிக்கு உட்கருல ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த உட்கருக்குள்ள நியூக்ளியருக்குள்ள என்ன இருக்குன்னா ஹீட் இருக்கு. முதல்ல நெருப்பு, இந்த நெருப்பு தாண்டி வெளியே வந்த உடனே மண்ணு, இந்த மண்ணுக்கு மேல நீர், இந்த நீருக்கு மேல காற்று, இந்த காற்றுக்கு மேல ஆகாயம், அவ்வளவுதான்.
ஆகாயம்.
இதுதான் லைன். நீங்க இப்படிதான் ஞாபகமே வச்சுக்கணும். எடுத்த உடனே வானம்னு சொல்லக்கூடாது. உள்ள இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா இப்ப இந்த கடவுள் கரெக்டா டிஃபைன் பண்ணியே வச்சிருக்கோம். ரெண்டாவது மண் இருக்கு இல்லையா, இந்த மண்ணை, மண்ணுங்கிறது பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. இந்த மண்ணு இதுக்கு முன்னாடி என்ன வடிவத்துல இருந்துச்சு? நெருப்பு வடிவத்துல இருந்துச்சு. அப்ப மண்ணுங்கிற ஒண்ணு தோணும். ஏன்னா இந்த மண்ணுங்கிறது என்ன, இந்த அடியில் இருக்கிற லாவா மேல வந்து லாவா குளிர்ச்சி அடைஞ்சு காலப்போக்கில் அது சிதலம் அடைஞ்சு பாறையாகி பாறையோட துகள் தான் மண். இவ்வளவும் நடந்திருக்கு. இது நடக்கிறதுக்கு எத்தனை ஒரு ரெண்டு மில்லியன் ஆண்டுகள் ஆச்சு. ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு நெருப்பா இருந்த ஒரு பொருள் இன்னைக்கு மண்ணா மாறி இருக்கு.
மண்.
இந்த மண்ணு அடுத்து நீரா மாறி இருக்கு.
இந்த நீர் ஆவி ஆகின பிறகுதான் காற்று அப்படின்னு ஒன்று உருவாச்சு. இது எல்லாத்தையும் உருவாக்குறதுக்கு முன்னாடி இங்க டிஃபால்ட்டா என்ன இருந்துச்சுன்னா வானம் அப்படின்னு ஒண்ணு டிஃபால்ட்டாவே இங்க இருந்துச்சு. அந்த வான் என்கிற ஆகாயத்துல இருந்து தான் நெருப்பு உருவாச்சு. அந்த நெருப்புல இருந்து தான் மண் உருவாச்சு. அந்த மண்ணுல இருந்து நீர் உருவாச்சு. அந்த நீர் ஆவியாக அதுல இருந்து தான் காற்று உருவாச்சு. இதுதான் பஞ்ச பூதங்களினுடைய கோட்பாடு. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எனக்கு நீர் வேணும் அப்படின்னா மண்ணுல இருந்து தான் நீர் எடுக்கணும். நீங்க வான்ல இருந்து நீர் எடுக்கிறீங்களா? இதை இந்த சைக்கிளை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த பிரபஞ்சத்திலிருந்து டைரக்டா நீங்க எடுத்துக்கலாம்.
இந்த பிரபஞ்சத்தோட நம்ம எப்படி, நீங்க ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அழகா அதை அறிவியல் பூர்வமாவும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னும் போது இந்த பிரபஞ்ச சக்தியோட நம்மளால நம்மளுடைய ஆறாவை தொடர்பு படுத்த முடியுமா? அதுக்கு நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்துறது?
நூறு சதவீதம் பயன்படுத்த முடியும். அதாவது நான் எல்லாருக்கும் அதை தான் சொல்றேன், இந்த பிரபஞ்சத்தோட இந்த உடம்ப கனெக்ட் பண்ணிருங்க.
ம்.
கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அளப்பரிய ஞானம் கிடைக்கும். ஞானம் இருக்கும்போது உங்களுக்கு தெய்வீக சிந்தனை கிடைக்கும். இந்த தெய்வீக சிந்தனை உங்களைய மோட்சத்திற்கு அழைச்சிட்டு போகும். இவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு தொல்லை தரக்கூடிய எந்த விஷயமும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வராது. நான் கடன் வாங்க மாட்டேன், லக்ஸரி லைஃப் நான் தேடி போக மாட்டேன், எனக்கு சாப்பிட்றதுக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சு கேட்க மாட்டேன்.
ம். ம்.
ஏன்னா எனக்கு தேவை பசி. அந்த பசியை போக்குறதுக்கு ஒன்று, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று சாப்பிடும்போது எனக்கு நான் கடன் வாங்க தேவையில்லை. எனக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான் வேணும் அப்படின்னா கடன் வாங்கணும். எனக்கு ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் போதும் அப்படிங்கிறப்ப இந்த போதுங்கிற மனநிலை எப்போ வரும்னா இந்த ஆன்மீகம் உங்களுக்கு உள்ள வரும்போது தான் வரும். அப்போ நீங்கள் கடவுள் சார்ந்து நான் சொன்ன பிரகாரம் வாழும்போது உங்களுக்கு தேவையற்ற எந்த செலவும் இங்கே இல்லை. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வாழ்க்கையில் டார்கெட்டுனே ஒன்றும் இல்லை. குறிக்கோளுங்கிறதுமே உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும்தான் இருக்கும். அத்தியாவசியம் இருக்கும், ஆடம்பரம் எதுவும் இங்கே இருக்காது. எது அத்தியாவசியம் எது ஆடம்பரம்னு நீங்கள் பகுத்து அறிஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனையில போய் சிக்கு போட்டுக்க மாட்டீங்க. நீங்கள் சிக்கு போடலைங்கிறப்ப கடவுளுக்கு நீங்கள் வேலை கொடுக்கறதே கம்மி. அந்த ஆளை நீங்கள் டார்ச்சர் பண்ண மாட்டீங்க. நீங்கள் போய் பிரச்சனையில மாட்டிட்டு கடவுளை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட என்ன பண்ணா, சார் ஆன்லைனில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், பதினஞ்சு லட்ச ரூபா அதில் உள்ள போட்டு மாட்டிக்கிட்டேன், கேளக்கியர் மந்திரம் சொல்றேன், ஒரு வாரமா சொல்றேன், எனக்கு அந்த பணம் திரும்ப வரல. ஏ நீ கேளக்கியருக்கு கொடுத்தியா அந்த பணத்தை? நீ போய் ஆன்லைன்ல அந்த பணத்தை பதினஞ்சு லட்ச ரூபாய் தொலைச்சிட்டு தொலைச்ச பணம் எனக்கு வேணும், திருடிட்டு போனது திரும்ப வராது. இதுல நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, ஓகேங்களா?
ம், ம், ம்.
இறந்த ஆன்மா திரும்ப வராது. ஸோ நீங்க கேட்குறீங்கன்னா ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கணும். சரி, இந்த மாதிரி நிச்சயமா அந்த இழந்த பணங்கள் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. பட் இது
ஆமா, இழந்த நகை கிடைச்சிருக்குன்னே நிறைய பேர் பத பதிவு பண்ணியிருக்காங்க.
பார்த்துருக்கோம். ரெண்டாவது, நீங்க தொலைச்ச பணம் பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாளுக்குள்ள நீங்க அந்த ஸ்டெப் என்ன எடுத்தீங்க? அந்த பணத்தை விரட்டி பிடிக்கிறதுக்கு என்ன படுத்தீங்க? நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? இல்ல. அதற்கான முயற்சி அவங்கள தடுத்தீங்களா? அவங்கள யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? இதற்கான ஸ்டெப் எடுத்தீங்களா? இல்ல. இதை சரியா இதை வேலை செய்யாம மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்றப்ப தவறு பண்றீங்க. நீங்க வேலை செஞ்சுட்டு மட்டும்தான் மந்திரத்துக்கான பலனை அதிர் எதிர்பார்க்கணும்.
மந்திரத்தை சொல்லணும்.
மந்திரம் மட்டும் சொல்றீங்க, நான் எக்ஸாமுக்கெல்லாம் போய் எழுத மாட்டேன், பட் டெய்லி உட்காந்து படிக்கிறேன், ஒரு யூஸும் இல்லை. நீங்க எக்ஸாமுக்கே போகலங்கிறப்ப நீங்க எப்படி பாஸ் ஆவீங்க? நான் நல்லா படித்தேன் சார், நூறு சதவீதம் படித்தேன், எக்ஸாம் எழுதுனாதான்.
ரிசல்ட் எப்படி வரும்? ஆ,
நீங்க எக்ஸாமுக்கு தான் போலியே. அதனால மந்திரம் ஒரு பக்கம் சொல்லணும், ஒரு பக்கம் நீங்க வேலை செய்யணும். இந்த ரெண்டும் சேர்ந்தது தான் உங்களுக்கு ஆன்மீகத்துல வளர்ச்சி. இந்த வளர்ச்சி தான் இப்போ நானுமே எனக்குமே இந்த வளர்ச்சி இருக்குன்னா இந்த ரெண்டுமே செய்யணும். அப்போ நீங்கள் கடவுளுக்குள்ளே இருக்கும்போது இந்த வளர்ச்சி உங்களை தன்னை போல தேடி வரும். அதற்கு நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கணும்.
அது ஆனா எல்லாருக்கும் பாசிபிள் இல்லை சார். நான் வந்து இந்த உலக வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரி ஆன்மீக மகான் கிட்ட ஆசீர்வாதம் இருந்தா எனக்கு போதும். ஆனா எனக்கு உலகியல் வாழ்க்கையை அ- அனுபவிக்கணும். அஹ் பெரிய ஆடம்பரம் வேணாம், ஆனா தேவையான பணம் வேணும், தேவையான நேரத்துல செலவு பண்ணணும். அதை எனக்கு மறுபடியும் அதை அதை செலவு பண்றதுக்கான பணம் தேவைப்படுது. குடும்ப சூழ்நிலை நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இதுதானே எல்லாருமே இந்த உலகியல் வாழ்க்கையில இருக்கவங்க எதிர்பார்ப்பாங்க. அதை நாம எப்படி கனெக்ட் பண்றது?
இதுக்கு என்னன்னா, முதல்ல உங்களுக்கு என்ன வேணும், நான் ஒரு யுக்தியை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ம்
இத்தனை வருடம் நீங்கள் வாழ்ந்தீங்க இல்லையா, இனி நான் சொல்ற மாதிரி வாழுங்க. முதல்ல உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க.
ம்
என்னென்ன வேணும் அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இந்த வேணும்னு எழுதுனீங்க இல்லையா, அதுக்கு அடையிறதுக்கு நீங்க என்ன வழியை யூஸ் பண்றீங்க, இந்த வழியா இதை நான் ரீச் பண்றேன்.
சரி. ஆ,
இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு வீடு கட்டணும். வீடு கட்டணும் அப்படின்னா எனக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா வேணும். எங்கிட்ட நாற்பது லட்ச ரூபா பணம் இல்லை, பட் பேங்க்ல லோன் கேட்டால் லோன் கொடுப்பாங்க. இப்போ இந்த லோனுக்கு அப்ளை பண்ணணும். லோனுக்கு அப்ளை பண்ணால் உங்கள்கிட்ட ஐடி இருக்கணும். ஏன்னா ஐடி இருந்தால் மட்டும்தான் லோன்.
லோன்.
எங்கிட்ட லோ ஐடியே இல்லைங்கிறப்ப நீங்கள் லோனை எதிர்பார்க்கறது தப்பு.
ம்
ஓகே, ஒன்று எங்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நான் கேட்குறேன், அதுக்கு அவன் ஐடி இருந்தால் கொடுக்குறேன்னு சொல்கிறான். இப்போ நான் ஐடி ரெடி பண்ணணும். நீங்கள் ஐடி இல்லாமல் டைரெக்டாக பேங்க் அப்ரோச் பண்ணுறதுங்கிறது ஒரு கொள்ளைக்கார கூட்டத்தில் போய் மாட்டிக்கிறதுக்கு சமானம். ஐடி இல்லாமல் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க, பட் உங்கள் வீட்டை அவன் வாங்கிட்டு போயிடுவான்.
ஆமா.
இங்கே செக்யூர் இல்லை. அப்போ நீங்கள் போகிற பாதை கரெக்டாக இருக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் லட்சியத்தை எந்த வழியாக அடைய போறீங்க அப்படிங்கிறது நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் இதை எழுதும் போதே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். எங்கிட்ட ஐடி இல்லை, அப்போ எனக்கு லோன் கிடைக்காது, அப்போ இதுக்கு ஆசைப்படுறதே தப்பு. அப்போ முதல்ல என்ன உருவாக்கணும், நீங்கள் வீட்டை உருவாக்கணும்னா ஐடி உருவாக்கணும். எத்தனை வருஷம் ஐடி கேட்குறாங்க? மினிமம் த்ரீ இயர்ஸ் ஐடி கேட்குறாங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் ஐடி உருவாக்குங்க. இதன் பிறகு நீங்கள் ஒரு பேங்க் அப்ரோச் பண்ணுங்க, உங்களுக்கு ஐடி, உங்களுக்கு வீடு கிடைச்சிரும். எதுவுமே இல்லை சார், என்கிட்ட பேன் கார்டே இல்லை சார், இது சொல்றாங்க, நான் பேன் கார்டே இல்லை.
பேன் கார்டு இல்ல, வேலை இல்ல, நிரந்தரமான ஒரு வேலை இல்ல, ஆனாலும் வீடு கட்டுற ஆசை இருக்கு. இது எல்லாரோடைய எண்ணம் தானே.
இது இது நிராசை. இது என்னன்னா, நீங்க ஆசைப்படுவதற்கும் உங்ககிட்ட தகுதி இல்லை. அதாவது எனக்கு காரே ஓட்ட தெரியாது, எனக்கு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேணும்னு கேட்குறேன். என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள்கிட்ட கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா ஆக்சிடென்ட் ஆகும், அவ்வளவுதான் ஆகும். இதை நான் எப்படி உங்களுக்கு, நான் கடவுளா இருக்கேன், உங்களுக்கு காரே ஓட்ட தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் கடவுளுக்கு நான் கார் கொடுக்க முடியும்? நீங்க பொண்ணு யார் மேலேயாவது இடிச்சிருவீங்க. நான் உங்களுக்கு, நீங்க வீடு கேட்குறீங்க, உங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஆனா எதுவுமே இல்லைனாலுமே ஒரே மாதத்துல லோன் தரதுக்கு ஒருத்தங்க ரெடியா இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா, உங்க வீட்டை அவங்க ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்க கஷ்டப்பட்டு எதுவுமே இல்லாம எந்த டாக்குமெண்ட்டுமே ப்ராப்பரா கொடுக்காம அஞ்சு வருடம் வட்டி கட்டினாலும் ஆறாவது வருடம் உங்க வீட்டை அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு நீங்க அழுவீங்க. ஸோ இந்த சூழ்நிலைக்குள்ள போய் மாட்டாதீங்க. நம்ம என்னைக்குமே நம்ம ரூட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே வராது. ஸோ இதுதான் சொல்றேன், முதல்ல லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. லிஸ்ட் அவுட் பண்ணதுக்கு ரூட் நீங்க கண்டுபிடிங்க, அதற்கு இப்போ நீங்க உழைங்க. ரெண்டாவது, எந்த வேலையை ஆரம்பிக்கும் போதும் அதை என்ன டேட்டுக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கறத எழுதி வைக்கணும் பக்கத்துல.
ஓகே.
இன்னைக்கு நான் கோயில் கட்டுறேன், டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், இந்த டேட்டுக்குள்ள எனக்கு எல்லா வேலையும் முடியணும், இந்த வேலையெல்லாம் முடியட்டும், அதன் பிறகு நான் டேட் அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன்னா இது ஆறு மாசம் நடக்கும்.
ம்.
அந்த அளவுக்குல இங்க டைம் இல்லை.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அதோட முடிவு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். அந்த டேட்டுக்கு தான் நீங்க வேலை செய்யணும்.
ம் ம் ம்
நீங்க எல்லாரும் சொன்ன இன்னொரு பத்து நாள்ல நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா இதற்கு உங்களுக்கு அதிகப்படியான பணம் செலவாகும்.
ம்.
அது போக்குல நடக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட், நீங்க டார்கெட் கொடுத்து பண்ணீங்கன்னா இதுக்கு ஒரு அமௌண்ட், இந்த பணத்தை நீங்க சம்பாதிக்கணும். ரெண்டு, இதனால அதுவா நடந்தா எனக்கு லாபமா, நானா டைட் பண்ணி வாங்கிட்டேன்னா இது எனக்கு லாபமான்னு பார்க்கணும். இதுல உங்களுக்கு எது லாபமோ அதை தான் நீங்க செய்யணும்.
ஆ. என்னுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் மூவ் பண்ணணும்.
அதுவால போக்குல ஆமா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நானூறு ரூபாய் மிச்சம் பண்றதுக்கு பண்ணிடுறாங்க. ஆனா அடுத்து டாக்டர்கிட்ட போய் நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கால்குலேஷன் தப்பு. நானுமே சொல்லுவேன், நான் இங்க சென்னை புறப்பட்டு வரேன் இல்லையா, ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்றேன், ட்ரெயின்ல போடுங்க அப்படிம்பாங்க. Wrong decision. நீங்க உங்களுக்கு ஏசி வால்வோ பஸ் ரெடியா இருக்கு, ஏறி படுங்க, ஜம்முன்னு தூங்கலாம். இவங்க இந்த எதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், நான் நூற்றம்பது ரூபா தான் ட்ரெயின்ல டிக்கெட்டு, வாங்க கால் வலி எடுத்துரும், ஹெல்த் போச்சு.
ட்ரெயின்
மீண்டும் திரும்ப ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும், மறுபடியும் ஹெல்த் போச்சு, அங்கே போய் அடுத்த நாள் வேலை செய்ய முடியாது, இதனால அந்த வேலை கெட்டுச்சு.
வேலை செய்யணும்.
இப்போ நாலு நாளுக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இது மூவாயிரம் ரூபா வரும். பஸ்ஸில் எவ்வளோ கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாங்க. ஹெல்த்து உங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லை, நல்ல தூக்கம் கிடைச்சது. இந்த ஒரு சின்ன இதுக்கு பேர் கஞ்சத்தனம்னு சொல்லலாம், தரித்திரம்னு சொல்லலாம். தரித்திரம்ங்கிறது வேற, தரித்திர புத்திங்கிறது வேற.
ம்
நீங்க மென்டலி ஏழையா இருந்தீங்கன்னா உங்களை கடவுள் நினைச்சாலும் பணக்காரன் ஆக்க முடியாது. நீங்க மென்டலி ரிச்சா இருக்கணும், அப்பதான் அந்த எண்ணத்துக்கு இங்க ஒரு செயல் வடிவம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதற்கு நீங்க இந்த பிரபஞ்சத்தோட ஏஜென்ட்டா இருக்கணும். நான் மென்டலி நான் பணக்காரன் தான், நான் அப்படிதான் என்ன ஃபீல் பண்றேன். மென்டலி நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ்ல போகணும்னு ஆசைப்படுறேன், அதற்கான வேலை செஞ்சேன்னா அந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். இல்லை இல்லை அதில் காஸ்ட்லியான காரு, நம்ம ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல போவோம், இல்லைன்னா ஒரு டாக்ஸி புக் பண்ணி போவோம் அப்படின்னா நீங்க நினைச்சதுக்கு தான் அந்த செயல் ரூபம் கொடுத்து வச்சிருக்கோம்.
ம் ம். உள்ளுதல் உயிர் உள்ளல்.
ஆமா, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். வள்ளுவர் அதான் சொல்லிட்டார், நீ என்ன நினைக்கிறியோ அதை உயர்வா நினை, அதற்கு சக்தி ரூபம் கிடைக்கும், கொடுக்கும்.
ம். பிரபஞ்சம் கொடுக்கும்.
இப்போ இந்த எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் கனெக்ட் ஆகாது. இந்த பிரபஞ்சத்தை நீங்க தொடர்பு படுத்தணும்னா உங்க உடல் இந்த பிரபஞ்சத்தோட அடாப்ட் ஆகிறதுக்கு தயாரா இருக்கணும்.
ம்
அதற்கு நீங்க சில பொருட்களை உண்மையாலுமே சாப்பிடக்கூடாது. நீங்க சைவமா இருந்தீங்க அப்படின்னா ஈஸியா இந்த பிரபஞ்சம் உங்களோட அடாப்ட் ஆகும். ஒரு மாமிசத்தை தூக்கி நான் உள்ள போட்டுட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதை அழிக்கிறதற்கான வேலையை தான் இந்த பிரபஞ்சம் அதிகமா செய்யும். அதன் பிறகுதான் அது என் மேல கான்சென்ட்ரேட் பண்ணும். நான் இயல்பாகவே நல்லா இருக்கேன் அப்படின்னா, நான் இருந்திருக்கேன், நான் ஒரு பத்து நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன், என்னதான் நடக்குது என்ன பண்ணுது அப்படின்னு பாக்குறப்ப இந்த பத்து நாள் சாப்பிடாம இருக்கிறப்ப நம்மளுடைய மைண்ட் உண்மையாலுமே மாறுது ஃபர்ஸ்ட்.
ம்
ரெண்டாவது, அதிகப்படியான ஞானம் கிடைக்குது. ஒரு பத்து நாளைக்கு எனக்கு இவ்வளோ அனுபவம் கிடைச்சது. ஆனால் அதன் பிறகு என் என் உடம்பு ஒத்துழைக்கல, பத்து நாளைக்கு மேலே ஒத்துழைக்கல. அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், இந்த வயிறுல நான் ஒரு சாப்பாடு போட்டேன் பார்த்தீங்களா, என்னுடைய மொத்த எனர்ஜியும் இதை செரிமானம் பண்ணுறதுக்கே போயிருச்சு. அதனால தான் யோகிகள் வந்து சாப்பாட்டை முதல்ல திறந்துடுறாங்க. எனக்கு அதன் பிறகுதான் புரிஞ்சிச்சு ஏன் யோகிகள் சாப்பிடாம இருக்கிறாங்கன்னா மொத்த எனர்ஜி இங்கே செலவாயிருது. அப்பதான் கண்டுபிடிச்சேன், முதல்ல இங்க ஜிப்பு போட்டீங்க அப்படின்னா இந்த எனர்ஜி மொத்தமா சேவிங். பேச்சை நிறுத்திடணும். பேச்சும் நீங்க இல்லை அப்படின்னா இங்க அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்படுறது நிறுத்துது, அதிகப்படியான கலோரிகள் இங்க சேமிக்கப்படுது. ரெண்டாவது மூச்சு மட்டும்தான் இங்க நடக்குதுங்கிறப்ப எனக்கு கொலஸ்ட்ரால் வராது, எனக்கு பிபி வராது, எனக்கு சுகர் வராது, எந்த வியாதியும் வராது. ரெண்டாவது நான் ஆரோக்கியமா இருக்கேன். ஆரோக்கியமா இருக்கும்போது என்னுடைய வாழ்நாள் நீட்டிக்கப்படுது, என்னுடைய சிந்தனம் தெளிவு பெறுது. இப்போ இந்த பிரபஞ்சம் என்னோட ஈஸியாக கனெக்ட் பண்ணுது. இப்படி யார் இருக்காங்கிறத அந்த பிரபஞ்சம் தேடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கேளைக்கர் என்னை தேடி வந்த மாதிரி என்னோட கெஸ்ஸிங் இவர் நிறைய பேர் கதவை தட்டியிருப்பார்.
தேடி இருப்பாரு. ஆ
அவங்க யாரும் அவரை ரிசீவ் பண்றதுக்கு தயாரா இல்லை. பை லக் நான் ரிசீவ் பண்ற மாதிரி இருந்தேன், டக்குன்னு எனக்குள்ள வந்துட்டார், அவ்வளவுதானே ஒழிய நான் இங்க பெரிய ஆள் அப்படின்லாம் நான் சொல்லலை.
ம்
இந்த யாருக்குமே கிடைக்காத மகாபாகியம் அவர் எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு தெய்வம் தயாரா தான் இருக்கு. அதை வாங்குறதுக்கு தான் அவங்க தயாரா இல்லை. நான் இப்போ அதை தான் சொல்றேன். நான் என்னுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களைய மாத்திக்காம நீங்க எதுக்கும் ஆசைப்படாதீங்க. சத்குரு ஈஸியா சொல்லுவாரு, உன்னை எரிக்காமல் உனக்கான ஒளி இல்லை அப்படின்றாரு. அது உண்மை. நீங்க என்னைக்கும் எரிந்து சாம்பலாவதற்கு நீங்க தகுதியா இருக்கணும். அதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒளி நிச்சயமா உண்டு.
நம்ம ஒளி அப்படிங்கிறது நமக்குள்ளேயே தான் இருக்கு. அதை தேடணும் முதல்ல.
இருக்கு, தேடணும்,
அதற்கு வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் நமக்குள்ள கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
அழகா சொன்னீங்க. நம்ம யாகங்கள் வளர்க்கறதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுல என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. ஞானியா இல்லைனாலும் பரவாயில்ல, அநியாயமா வந்து நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு புரிதல் அப்படிங்கிறது கட்டாயமா எல்லாருக்கும் தேவை. அதை ஒரு வழிகாட்டியா இருந்து இங்க நம்ம நேயர்களுக்காக உணர்த்திருக்கீங்க. கட்டாயமா இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நிகழுங்கிறதுல சந்தேகமே இல்லை. நல்ல நல்ல கருத்துக்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
கிழக்கே சித்த நமோ நம.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.